செவ்வாய் வெள்ளி துர்க்கை வணங்க வேண்டிய நாள்னு சொல்லியாச்சு. சாந்திக்கு காது கேட்காதா? காதில் வேணால் ஒரு மெஷின் மாட்டிக்கோங்க. நானே மைக்கை வாய்க்குள்ளே வச்சு தான் பேசுகிறேன், பின்னையும் காது கேட்காதா சாந்தி? சாந்தி 78 தடவை கேட்க எங்கே உன் நினைவெல்லாம் வச்சுருக்குற? கோயிலில் போய் யாரு தெரியும் உனக்கு? 40. இப்போ மிதுன ராசியை குரு பார்க்காருப்பா, ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் வேலை கிடைக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை 3 நெய் தீபம் போட்டு 21 சுற்று சுற்றி 21 செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க, வேலை சூப்பராக அமையும். முருகன் கோயிலை கண்டா கண்டா ஓடி ஓடி போய் வணங்குங்க, வேலை நல்லா கிடைக்கும். அதான் நான் துர்க்கையை போய் கும்பிட, தடங்கள் தீரதுக்கு துர்க்கை தான் அதிபதி, நல்லதாயிரும். இதுக்கே உள்ளது துர்க்கை அம்மன். துர்காஷ்டகம் போட்டு கேளுங்க, ரொம்ப நல்லது. வீட்டில் வாசப்படியில் அனுமன் படம் மாட்டுங்க, வாஸ்து குற்றங்கள் அடிபட்டு போகும். பில்லி சூனியம் பெரும்பகை அகலதுக்கு ஒரு சூலத்தை குங்குமத்தால் வாசப்படியில் வரைஞ்சி வைங்க, நல்லது. கேட்டதே கேட்க காது கேட்காது போல். மெஷினை மாட்டிக்கிட்டாது வரணும். சொல்கிறவளுக்கு என்ன இரும்பு தொண்டையா? நன்றி. உயிரை எடுத்துட்டு இப்போ நன்றிங்க. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம், சுக்கிரன் நீச்சம், ராகு கேது தோஷம், மேரேஜ் வைப்போம்.
கிங் தமிழ் சொல்லிட்டேன்னு நினைக்கேன், திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கேங்க. தொண்டை வலிக்குது. போய் திருப்பாம்பபுரத்தில் ராகு கேது தோஷம் செய்ய சொன்னேன்ல, காதில் மிஷின் மாட்டிட்டு வாங்க. கேட்டை நட்சத்திரம் ரொம்ப அறிவுசாலி. படிப்பு படிப்புன்னு அப்படி படிக்கும். ரொம்ப அறிவுசாலி. தாராளமாக படிக்க வைங்க. அது எவ்வளவு படிக்கணுங்குதோ படிக்க வைக்கலாம். ஆயில்யம், ரேவதி, கேட்டை மூணும் புதன் தசை. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் பயங்கரமாக படிப்பாங்க. படிப்புக்கு அளவே கிடையாது. நீங்கள் எவ்வளோ படிக்க வச்சாலும் படிப்பாங்க. புத்தி கூர்மை ரொம்ப உண்டு. புதன் சம்பந்தப்பட்டு இருந்தால் அந்த ஜாதகர் படிப்பில் புலியாக இருப்பாங்க. ஆயில்யம், கேட்டை, ரேவதி, கன்னி ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க படிப்பில் இருப்பாங்க, தந்திரமாக இருப்பாங்க. புதன் திசை, புதன் புத்தி, புதன் வீடுன்னு இருக்கிறவங்க நல்லா படிப்பாங்க. நன்றி நன்றி. கன்னி ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் காதல் திருமணம் நடக்கும். மிதுனம் கன்னியெல்லாம் ரொம்ப தந்திரக்காரங்களாக இருப்பாங்க.